வணக்கம். இன்றைய செய்திகள். நாடார் ஓட்டு காமராஜர் தொண்டர்களின் ஓட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு இல்லை என காமராஜர் நினைவிடத்தில் சத்தியம் செய்து உறுதியேற்போம் என்று தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் அறிவித்துள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய யூடியூபர் முக்தார் அகமது தனது தவறுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட வேண்டும். நாடார் சமுதாய பிரதிநிதிகள் என திமுகவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், மனோ தங்கராஜ், கீதா ஜீவன் ஆகியோருக்கு காமராஜர் மீது பற்று இருந்தால் முதல்வரை சந்தித்து முக்தார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும். இல்லையெனில் அவர்களின் எம்எல்ஏ அலுவலகங்களில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். முக்தாருக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடுத்து அவரது செயலுக்கு துணை போகும் திமுக அரசை கண்டித்து சட்டசபை தேர்தலில் நாடார் ஓட்டு திமுகவின் உதயசூரியன் சின்னத்திற்கு இல்லை என சென்னையில் உள்ள காமராஜர் நினைவிடத்தில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடத்துவோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்கவில்லை. எனவே பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்ட தவெகவின் மாநில நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஊழல் மலிந்த திமுக ஆட்சியை அகற்றி புதியதோர் தமிழகத்தை சிறப்புற உருவாக்க வேண்டும். அதற்காக விஜயை முதல்வராக ஏற்று அவரது தலைமையை விரும்பி வருவோரை கூட்டணிக்கு அரவணைப்போம். தவெகவின் கூட்டணி குறித்து அனைத்து இறுதி முடிவுகளையும் எடுக்க கட்சியின் தலைவர் விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் இயக்குகிறார். பாஜக தலைமையில் இருப்போரும் அமித்ஷாவும் என்ன சொல்கின்றனரோ அதை கேட்டு அதிமுக இயங்கி வருகிறது. தமிழகத்தில் இண்டி கூட்டணி வலிமையுடன் நீடிக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி கடந்த 20 ஆண்டுகளாக நல்லிணக்கத்தோடு நீடிக்கிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். காமராஜர் குறித்து அவதூறு பரப்பியதாக யூடியூபர் முக்தார் அகமது மீது கன்னியாகுமரி மாவட்ட போலீசில் புகார் அளித்துள்ளோம். அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். இது தொடர்பாக முதலமைச்சர் stalin உக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கடிதமும் எழுதியுள்ளார். முக்தாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சட்டசபை காங்கிரஸ் குழு தலைவர் ராஜேஷ்குமார் கூறியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் வீரபாண்டியன், முத்தரசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சென்னையில் உள்ள திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க stalin ஐ சந்தித்து பேசினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் பங்கேற்குமாறு முதலமைச்சரை நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கினோம். மேலும் இந்திய சோவியத் கலாச்சார கழகத்தின் அகில இந்திய மாநாடு சென்னையில் நடைபெறவுள்ளது. அதில் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். அந்த மாநாட்டிற்கும் முதல்வருக்கு அழைப்பு விடுத்தோம். இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது பற்றி பரிசீலிப்பதாக முதல்வர் கூறினார். கூட்டணி பேச குழு அமைப்பது குறித்து முறைப்படி அறிவிப்போம் என்று கூறியுள்ளனர். இது குறித்து முத்தரசன் கூறுகையில், அறிவாலயம் வந்தாலே கூட்டணி பேச்சுக்காகத்தான் வருவோம் என்று இல்லை. மக்கள் சார்ந்த கோரிக்கைக்காகவும் கட்சி நிகழ்ச்சி அழைப்புக்காகவும் வருவோம். இந்த சந்திப்பில் கூட்டணி சம்பந்தமாக பேச்சு எதுவும் நடக்கவில்லை என்று கூறினார். முதலமைச்சர் stalin கோவைக்கு தனி கவனம் செலுத்தி வருகிறார். கோவையின் 10 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும். தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறுவது அவரது ஆசையாக இருக்கலாம். ஆனால் 2026 தேர்தல் ஓட்டு எண்ணிக்கையின் போது உண்மையை அவர் அறிவார். பாஜக எண்ணம் தமிழகத்தில் ஒருபோதும் ஈடேறாது. சிலர் எதுவுமே தெரியாமல் A4 சீட்டில் எழுதி கொடுத்தால் அதை பார்த்து படிக்கின்றனர். திமுகவை போட்டியாக கருதினால் மட்டுமே கட்சியை வளர்க்க முடியும் என நினைக்கின்றனர். திமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது. வீழ்த்த நினைப்பவர்கள் வீழ்ந்து போவார்கள். லோக்சபா தேர்தலில் பெற்ற வெற்றியை சட்டசபை தேர்தலிலும் திமுக பெறும். போலி வாக்காளர்கள் என சொல்வதே தவறு. ஒரு முகவரியில் வசித்தவர்கள் வேறிடத்திற்கு சென்றிருப்பார்கள். அதை தேர்தல் கமிஷன் நீக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். காஞ்சிபுரம் டிஎஸ்பியை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்த மாவட்ட நீதிபதி செம்மல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் பிறப்பித்துள்ளார். வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை கைது செய்ய தவறியதற்காக காஞ்சிபுரம் மாவட்ட டிஎஸ்பி சங்கர் கணேஷை சிறையில் அடைக்க மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மல் உத்தரவு பிறப்பித்தார். இதை எதிர்த்து காஞ்சிபுரம் எஸ்பி, டிஎஸ்பி சங்கர் கணேஷ் மற்றும் வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷை உடனே விடுதலை செய்ய உத்தரவிட்டு மாவட்ட நீதிபதி உத்தரவையும் ரத்து செய்தது. மேலும் சம்பந்தப்பட்ட மாவட்ட நீதிபதி தொடர்ந்து அதே இடத்தில் பணிபுரிவது உகந்ததாக இருக்காது என்பதால் அவர் மீது உடனே நடவடிக்கை எடுக்க பணியிட மாற்ற குழுவுக்கு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதி தாக்கல் செய்த மேல்முறையீடு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதையடுத்து முன்பகை விவகாரத்தில் காஞ்சிபுரம் டிஎஸ்பியை கைது செய்ய உத்தரவிட்ட மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மல் கடந்த அக்டோபரில் அரியலூர் மாவட்ட லோக் அதாலத் தலைவராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். தற்போது ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணைக்கு பின் மாவட்ட நீதிபதி செம்மல் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.